இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து சாஃப்ட் சில்க் ஏற்ற மாதிரி வந்து ஒரு ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் பார்க்க லுக்காகவும் இருக்கிற மாதிரி வந்து ஒரு blouse design வந்து நம்ம தைக்க போகிறோம். பாருங்க, நல்லா டார்க் மெரூன் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக காப்பர் கலரில் வந்து ஃப்ளவர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தானி வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்கு. மேட்ச் பண்ணி க்ரீன் கலரில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர், கலரே வந்து ரொம்ப டார்க்கான கலர்ஃபுல்லான கலரு. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம பேக் மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நெக்கோட அகலம் 3 இன்ச் அளவுக்கு வச்சிருக்கேன். நெக்கோட லென்த் வந்து 9 இன்ச் அளவுக்கு வைக்கிறேன். இது எப்பவும் போல் மார்க் பண்ணிவிட்டு இதில் நம்மளுக்கு எந்த மாதிரி நெக் வேணுமோ அந்த நெக் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரவுண்ட் நெக் தான் மார்க் பண்ணியிருக்கேன். ரவுண்ட் நெக் மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்குக்கு ஏற்ற மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப ப்ளைனாக பார்டர் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. சாரிலும் எந்த பார்டருமே கிடையாது. இப்போ இது வந்து லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ஒன்றா வச்சுட்டு நெக்கு வரைக்கும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். தச்சு எடுத்துக்கிட்டு அதில் வர எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை வந்து கட் பண்ணிவிட்டு கார்னரில் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு திருப்பிட்டு நம்ம தையல் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து திருப்பிட்டு அந்த நெக்கு ஓரத்தில் வந்து ஒரு கைடு அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து எந்த பார்டருமே இல்லாமல் ரொம்ப ப்ளைனான ப்ளவுஸு. கைக்கும் பார்டர் இல்லை, இடுப்புக்கும் பார்டர் இல்லை. அதே மாதிரி சாரீக்கும் பார்டரே இல்லாமல் சேம் நார்மலான கிளாத்து தான் வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம வந்து அந்த ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அந்த சாரீ கிளாத் மேட்ச் பண்ணி கீழே பார்டத்தில் வந்து ஒரு 2 இன்ச் அளவு கிளாத் விட்டுருக்கேன் மடித்து தைக்கிறதுக்காக. அந்த கிளாத்தையும் நான் மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அதே மாதிரி வந்து லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டு ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த பேக்கே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த பேக் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு ஈவனாக எக்ஸ்ட்ரா வர கிளாத்தெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த பேக் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சாரீ கிளாத்தில் வந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு அகலம் வர மாதிரி வந்து அந்த சாரியோட கிளாத் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம கைடு அளவுக்கு தைச்சிட்டு அதை வந்து நான் நீடில் கம்பி வச்சுட்டு திருப்பி எடுத்துக்கிறேன். இது சாரீ கிளாத்லேருந்து தான் நான் கட் பண்ணேன். ஏன்னா சாரீ கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால நான் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து சாரீலேருந்து கிளாத் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தனியாக வந்து ஷைனிங் மெட்டீரியல் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெக்குக்கு பக்கத்தில் வந்து ஒரு கைடு அளவுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி கேப் வச்சுட்டு நம்ம இது வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு அகலம் வர்ற மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நெக்குக்கு வைக்கிறதுனால நம்ம வந்து குட்டியாகவே வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வச்சு தைக்கும்போது வந்து ரொம்ப கிட்ட கிட்ட வச்சுட்டு ஃபுல்லாக அந்த நெக்கு ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃபுல்லாக நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக அந்த நெக்குக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுட்டு தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து நான் தச்சு எடுத்துட்டேன். இப்போ பக்கத்தில் வந்து அந்த லாஸ்ட்டில் கார்னர்லேயும் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த கார்னரில் தையல் போடும்போது லைட்டாக இந்த மாதிரி லூஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கலாம்.
இது சாரியில் வந்து சில கிளாத்துக்கு வந்து நம்மளுக்கு வெளியில் கிடைக்காது. அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லாம் வந்து கரெக்டாக கிடைக்காதுன்றதுனால நான் இது சாரீலேருந்தே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா சாரீலேருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே வந்து நீங்கள் வேறு கிளாத்து கொடுத்து சாரீக்குள்ளே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் சேம் அந்த ப்ளவுஸ் கலர்லேயே வந்து ரோப் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கைடு அளவுக்கு. அந்த ரோப்பு வந்து நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி தச்சு திருப்பி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பைப்பிங் மாதிரி. இப்போ அதை வந்து நெக்கு கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்கு ஓரத்தில் வந்து நம்ம அதை வச்சு தைக்கும்போது அந்த கார்னரில் அந்த பிசுரெல்லாம் வருது பாருங்கள், அதெல்லாம் இல்லாமல் ஃபுல்லாக உள்ள கவர் ஆகிற மாதிரி அந்த கிளாத்து கொடுத்துட்டு நம்ம தச்சிடலாம். இப்போ பக்கத்துலேயே வந்து இன்னொரு தையலும் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா ரெண்டு தையல் போடணும், அதனால் வந்து இன்னொரு தையலும் போட்டுடலாம். இன்னொரு சைட்லேயும் வந்து அதே மாதிரி இந்த கிளாத்து கொடுத்துட்டு தச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் காப்பர் கலரில் வந்து மீடியம் சைஸ் லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மீடியம் சைஸ் லேஸ் கொடுத்து நம்ம வந்து அந்த டிசைனுக்கு பக்கத்தில் வச்சுட்டு தச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியமான சைஸ் லேஸ் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நல்லா வளைச்சி கொடுக்குற மாதிரி அந்த லேஸ் நான் எடுத்திருக்கேன். அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த லேஸை வச்சுட்டு நம்ம தையல் போட்டு இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேக்குக்கு தேவையான பேக் டாட் வந்து பிடிச்சிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து பேக் டாட் பிடிச்சிட்டேன். இப்போ சென்டரில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து அந்த கிளாத்து லூப் மாதிரி வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள். அதுக்கு சென்டரில் வந்து நான் வந்து ஹெம்மிங் ஊசி வச்சுட்டு இந்த மாதிரி சென்டர் கொடுத்துட்டு டைட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து டைட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சென்டரில் வந்து ஒரு சாக்லேட் மாதிரி வந்து நம்ம மடிச்சுட்டு இந்த டிசைனில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கு சென்டரில் வந்து நான் காப்பர் கலரில் வந்து பீட்ஸ் வச்சு டைட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இதே மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த நெக் ரவுண்டுக்கும் சேர்த்து நம்ம ஒன்று ஒன்றா தச்சு எடுத்துக்கலாம். சேம் இதே மாதிரி எல்லாமே வந்து தச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப குயிக்காகவும் முடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிசைனு. நம்ம இந்த பீட்ஸ் வைக்க தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் அந்த பீட்ஸ் வச்சு போடும்போது ரொம்ப லுக்காக இருக்கும். ரொம்ப நீட்டாகவும் சிம்பிளாகவும் போடணும் அப்படின்னா நீங்கள் இந்த டிசைன் தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எதுவுமே கொடுக்காம வெறும் சாரீ கிளாத் மட்டுமே கொடுத்துட்டு இதுக்கு டிசைன் பண்ணுறோம். ஸ்லீவுக்கும் சேம் இதே மாதிரி வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம தச்சிருக்கோம். அதை பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குது அப்படின்னு. அந்த க்ரீனுக்கும் அந்த டார்க் மெரூனுக்கும் மிக்ஸ் ஆன கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ இந்த ப்ளவுஸும் நான் வந்து நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் பாருங்கள், அதே மாதிரி டிசைன் சென்டரில் கொடுத்து நான் அந்த காப்பர் கலர் லேஸ் வந்து கைக்கு கொடுத்து அதே மாதிரி பீட்ஸும் காப்பர் கலர் பீட்ஸ் கொடுத்து இதை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அந்த சாரிக்கு மேட்ச் பண்ணி இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம தச்சிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி வந்து தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம என்ன கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.